வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மனத்திரை. கதைக்குள்ள போலாமா? ஏன் பார்வதி, என் சட்டையை நேத்து அயன் பண்ணி வைக்க சொன்னனே, ஏதாவது காதுல போட்டுக்கிட்டியா இல்லையா என்று சோமநாதன் கசங்கி இருந்த சட்டையுடன் கத்தி கொண்டே வர, ஆ எனக்கு என்ன 1008 கையா இருக்கு, காலையில எழுந்தா எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டி கிடக்கு. ஏண்டி ராதிகா, நான் நேத்தே சொன்னேன் இல்ல, நேத்து ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, உக்காந்து 3 பேரும் டிவி பாத்துட்டு இருந்தீங்களே, உங்க அப்பா சட்டை அயன் பண்ணிருக்கலாம் இல்ல என்று தனது மூத்த மகளை முறைத்து கொண்டு நின்றாள் பார்வதி. அம்மா சும்மா கத்தாதீங்க, நேத்து நான் எங்க டிவி பார்த்தேன்? இதோ பெத்து வச்சிருக்கீங்களே 2 வானரங்களை ஒரே மாதிரி, அதுங்க இல்ல மாத்தி மாத்தி சண்டை போட்டு ரிமோட்டை உடைச்சிட்டு இருந்ததுங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை, பென்சில் பாக்ஸ்ல இருந்து டிவி வரைக்கும் காட்டு கத்தல். வீட்டுல நிம்மதியாவா இருக்கு? வேலைக்கு போயிட்டு ஆஞ்சி ஓஞ்சி வந்தா ஒரே டென்ஷன், இதுல நீங்க வேற இதை செய்யாத செய்யின்னு என்று பேக் எடுத்து மாட்டிக்கொண்டு வெளியே வந்தாள். அக்கா வரும்போது எனக்கு ஜெல் பென் வாங்கிட்டு வாக்கா என்று சதீஷ் அவளிடம் ஓடி வந்தான். ஏண்டா உனக்கு போன வாரம் தானே வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள என்ன பண்ண? அக்கா அதை நிதிஷ் எடுத்துக்கிட்டான். ஏ வானரம், எதுக்குடா அவனோட பேனாவை எடுத்த, உன்னோடது எங்க? அக்கா இது என்னோட பேனா தான், அவன் பொய் சொல்றான், அவன் எங்கேயோ தொலைச்சிட்டு என்னோடது எடுத்துக்கிட்டான், கேட்டா அவனோட பேனான்னு சொல்றான். இல்லக்கா அவன் தான் பொய் சொல்றான் என்று சதீஷ் கூற சண்டை ஆரம்பமானது. அடடடடா போதுண்டா நிறுத்துங்க, உங்க 2 பேருக்குமே வாங்கிட்டு வர மாட்டேன் பாருங்க என்று வெளியே சென்றாள் ராதிகா. உன்னாலதான் என்று சதீஷ் தனது தம்பியை பார்த்து முறைக்க, உன்னாலதான்டா என்று நிதிஷ் கூற அவர்கள் சண்டை ஓய்ந்த பாடாக இல்லை. இவங்களுக்கு இதே வேலை என்று முனறிக்கொண்டு வெளியே வந்து செருப்பை மாட்டிக் கொண்டிருந்தாள் ராதிகா. இந்த குடும்ப சந்தடிக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல் திண்ணையில் ஈசி சேர் போட்டுக்கொண்டு கையில் விசிறியை வைத்துக் கொண்டு மெதுவாக வீசிக் கொண்டிருந்த சண்முகம் தனது பேத்தியை பார்த்ததும் எழுந்து அமர்ந்து கொண்டார். அம்மாடி வரும்போதே எனக்கு லைப்ரரியில இருந்து புக் எடுத்துட்டு வாம்மா என்றார். இவர் ஒருத்தர் என்று மனதில் கருவிய ராதிகா, ஏன் தாத்தா இந்த காலத்துல செல்லிலேயே எல்லாம் இருக்கு, இதை விட்டுட்டு இப்போ லைப்ரரி புக்குன்னு என்று சலித்து கொண்டாள். அட நீ ஒண்ணு, அந்த செல்லுல கதை கேட்க பாட்டு கேட்க நியூஸ் கேட்க மட்டும்தான் நான் வச்சிட்டு இருக்கேன், மத்தபடி படிக்கிறது அதுல பண்ண மாட்டேன், கண்ணு போயிடும் என்று சிரித்தார். அது சரி, ரொம்ப தான் தெளிவா இருக்கீங்க என்று வெளியே சென்ற தனது பேத்தியை பார்த்து, ஆ நான் சொன்ன இல்ல அந்த தேவார புத்தகம், அதை எடுத்துட்டு வா. சரி தாத்தா என்று விறுவிறென பஸ் ஸ்டாண்ட் ஓடினாள். ஒரு வழியாக பஸ்ஸை பிடித்த ஆபீஸ் சென்று தொப்பென தனது சீட்டில் அமர்ந்தவள் கடகடவென ஃபைல்களை எடுத்து புரட்டினாள். பக்கத்து சீட்டில் அரட்டை கச்சேரி ஆரம்பமானது. ஏன் குமாரி, அந்த பிங்க் பட்டு புடவை எடுக்கணும்னு சொன்னியே, எடுத்தியா இல்லையா?
இல்லடி ராதா, எங்க என் மாமியார் ஒரு பத்திரகாளி. நான் எதனா வாங்கினா உடனே போனை போட்டு அது பொண்ணுகிட்ட அழுதுடும். உடனே அவ நேரா அவங்க அண்ணனுக்கு போனை போட்டு புடவைக்கு ஆர்டர் கொடுத்துடுவா. அவரும் அதுக்கு என்ன, நாளைக்கே அண்ணியும் அதே போல வாங்கி வர சொல்றேன், இல்லைன்னா அவ வாங்கின புடவை எடுத்துக்கோ, நான் அவளுக்கு வேற வாங்கி தரேன்னு பீத்திப்பாரு. எதுக்கு இதெல்லாம்னு தான் பேசாம இருந்துட்டேன். எல்லாம் எங்க மாமியாரால வர்றது. நான் எங்க போனாலும் என்ன வாங்கினாலும் உடனே மோப்பம் பிடிச்சிடும். என்னையும் கூட்டிட்டு போன்னு ஒரே தொல்லை என்று அவள் புலம்பிக் கொண்டிருக்க, எனக்கு இந்த பிரச்சனை இல்லப்பா, நானும் அவரும் கல்யாணம் ஆன கையோட தனி கொடுத்தனம் வந்தாச்சு என்று எதிர் சீட்டிலிருந்து சரண்யா குரல் கொடுத்தாள். நீ கொடுத்து வச்சவடி என்று ராதா கூறியதும் மூன்று பேரும் சிரித்து கொண்டிருந்தனர். அப்பாப்பாப்பாப்பா, ஆபீஸுக்கு வரதே லேட்டு, இதுல வரும்போதே வீட்டுல மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு எப்ப பாரு கதை பேசிக்கிட்டு புலம்பிக்கிட்டு வீட்டு கதையெல்லாம் எல்லார்கிட்டயும் சொல்லிதான் ஆகணுமா? ஏன் தான் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களோ என்று மனதில் திட்டிக் கொண்டு மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்த ராதிகாவை அழைத்து கொண்டு வந்தான் பிரசாந்த். மேடம், அந்த சங்கர் சாரோட ஃபைல இன்னைக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா நான் அதை பார்த்துட்டு அனுப்பிடுவேன் என்று அவன் டேபிள் முன்பு வந்து நிற்க, தலையை நிமிர்த்தி அவனை பார்த்தவள், ஏன் சார் பார்த்து முடிச்சிட்டா நானே உங்க டேபிளுக்கு அனுப்ப போறேன், அத வந்து இங்க கேட்கணுமா என்றாள் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. இல்ல மேடம், அது வெள்ளிக்கிழமையே போக வேண்டியது, அதுதான் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிட்டீங்கன்னா. சார் எல்லாம் எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு முன்னாடி இருந்து இந்த ஆபீஸ்ல குப்பை கொட்டுறேன், நீங்க இப்பதானே டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கீங்க, போங்க நான் அனுப்புறேன் என்று ஃபைலை பார்த்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்து கொண்டு அமைதியாக சென்ற பிரசாத்தை பிடித்து நிறுத்திய ரவி, என்னடா அந்த சிடுமுஞ்சிக்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டியா? நீயும் தான் அவகிட்ட பேச எவ்வளவோ ட்ரை பண்ற, ஆனா அதுவா பா. ஆனாலும் நீ இந்த ஃபைல சாக்கா வச்சு அவகிட்ட போய் பேசிருக்க கூடாது. அந்த பொண்ணு யார்கிட்டயும் அனாவசியமா பேச மாட்டேன்னாலும் வேலையில சின்சியர், எதை எதை எப்பப்ப செய்யணும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த ஆபீஸ்ல அந்த பொண்ணு கிட்ட யாரும் எதுவும் அனாவசியமா வச்சுக்க மாட்டாங்க. அது சரி, அதையும் பாப்போம், அதுக்குன்னு ஏதாவது சந்தர்ப்பம் வராதா என்ன என்று மனதில் நினைத்து கொண்டு தன் சீட்டிற்கு சென்ற பிரசாந்திடம் ஃபைலை கொண்டு வந்து வைத்தாள் குமாரி. என்ன மேடம் டல்லா இருக்கீங்க? உங்க மாமியார் என்னைக்கும் பிரச்சனை பண்ணாங்களா என்றான் சிரித்து கொண்டு. ஆமாம் பிரசாத், ஆமாம் பிரசாத், நான் தான் சொன்னேன் இல்ல அந்த பட்டுப்புடவை விஷயம். ஓ அதுவா, உங்க நாத்தனாருக்கும் எடுக்க சொல்லி தகராறு பண்ணுவாங்கன்னு. ஆ ஆமா ஆமா அதேதான். அதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்லவா? என்ன பிரசாந்த், இன்னைக்கு நானே உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன், சொல்லுங்களேன். ஒன்னும் இல்ல மேடம், இன்னைக்கு டி நகர்ல நல்லி சில்க் ஹவுஸ்ல ஏதோ ஆஃபர் போட்டிருந்தாங்க. எங்க அண்ணி கூட சொல்லிட்டு இருந்தாங்க, அங்க பட்டு புடவை எல்லாம் நல்லா இருக்காம், ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா. பேசாம அங்க போய் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க, ஃப்ரீயா வர புடவையே உங்க நாத்தனாருக்கு கொடுத்துடுங்க. உங்க மாமியார் கேக்குறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டா அப்புறம் அவங்களுக்கே சப்புன்னு ஆகிடும். ஆமா, இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கே.
ஆமா மேடம், அதே போல நீங்க இனிமே எங்கேயாவது வெளியில போனா வந்தா பேசாம அவங்களையும் கூட கூட்டிட்டு போயிடுங்க. நீங்க தனியா போனாதானே ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. பேசாம அவங்களையும் 4 வாட்டி கூட்டிட்டு போனீங்கன்னா அப்புறம் வயசான காலத்துல நமக்கு எதுக்கு வம்புன்னு நான் வரமாட்டேன் நீயே போயிட்டு வான்னு சொல்லிடுவாங்க. ஆமா இதுவும் சரிதான் என்று ராதா சிரிக்க, ஆமா மேடம், எப்பவும் பிரச்சனைய பூத கண்ணாடியில பார்க்க கூடாது, அதுக்கு சொல்யூஷனே கிடைக்காது. கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்க, அது சாதாரண பிரச்சனையா தான் இருக்கும். அப்புறம் நாமளே யோசிப்போம், இதுக்கா நாம இவ்வளவு அலட்டிக்கிட்டோம்னு. ஆமா பிரசாத், இதுக்குதான் நான் சொன்னேன் அப்பவே இவகிட்ட, நம்ம பிரசாந்த் வந்ததும் சொல்லு, அவர் கண்டிப்பா இதுக்கு ஏதாவது வழி சொல்லுவாருன்னு. ரொம்ப நாளா இவளுக்கு அவங்க மாமியாரால டார்ச்சர் பிரசாந்த். நீங்க சொன்ன ஐடியாவை ஃபாலோ பண்ணா ஒருவேளை எல்லாம் சரியாகிடும்னு நினைக்கிறேன் என்றாள் சரண்யா. பிரசாந்த் சிரித்து கொண்டே தனது சீட்டில் அமர, ஆமா சரண்யா மேடம், நான் சொன்ன அந்த வீடு உங்க வீட்டுக்காருக்கு பிடிச்சிருந்ததா? போய் பாத்தீங்களா என்றான். ஆ பின்ன பிடிக்காம என்ன பிரசாந்த், அவரோட ஆபீஸ் பக்கத்திலேயே இருக்கு, பசங்களுக்கும் பக்கம். நானே இனிமேல பசங்களை ஸ்கூல்ல விட்டுறேன், கடைக்கெல்லாம் கூட போயிட்டு வந்துடுறேன், நீ கஷ்டப்படாதன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப thanks Prashanth என்றாள் சரண்யா. இதுல என்ன மேடம் இருக்கு, நான் வீட்டுக்கு போற வழியில டூலெட் போர்டை பார்த்தேன், நீங்க வீட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னேன், அவ்வளவுதான் என்று சிரித்து கொண்டே வேலையில் மூழ்கினான். அப்பா பெரிய பரோபகாரி. ஆனாலும் இந்த பிரசாந்த் இந்த ஆபீஸ்ல வந்து ஜாயின் பண்ணி 2 மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள எல்லாரையும் கையில போட்டுக்கிட்டாரு என்று யோசித்துக் கொண்டு ஃபைலை பார்த்து கொண்டிருந்தாள் ராதிகா. அன்று மாலை லைப்ரரிக்கு சென்று தாத்தாவிற்கு புத்தகம் தேடி பிடித்து எடுத்துக்கொண்டு நேராக அங்கிருந்த பார்க்கில் சென்று அமர்ந்தாள். பச்சை பசேல் என்ற அந்த புல்வெளியில் அமர்ந்து கொண்டு சுண்டலை மெதுவாக சாப்பிட ஆரம்பித்தாள். அப்பா இங்க எவ்வளவு நிம்மதியா இருக்கு. கண்ணுக்கு இதமா மரம் செடி கொடிங்க, அதுல இருந்து வர இதமான காத்து, இந்த சுகமே தனிதான். வீட்லயும் இதே போல நிம்மதியா இருந்தா எப்படி இருக்கும்? வீட்டுக்கு போனா ஒரு பக்கம் அம்மா கத்துவாங்க, வயசு பொண்ணு கூட மாட வேலை பாக்குறியான்னு. அப்பா ஒரு பக்கம் இந்த வரன் வந்திருக்கு அந்த வரன் வந்திருக்குன்னு ஆரம்பிப்பாரு. தம்பிங்க வானர படைங்க, தாத்தா சுத்தம், தினமும் புக்கு வாங்கிட்டு வா, காராசியை வாங்கிட்டு வா, பல்லுல சிக்காம பகோடா வாங்கிட்டு வான்னு. பல்லுல சிக்காம பகோடா வாங்க நான் எங்க போறது? இந்த ஜூக்குள்ள போகணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. பேசாம இந்த மரம் செடி கொடிங்க போல வீட்டுல இருக்கிறவங்களும் அமைதியா இருந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று சுண்டல் பொட்டலத்தில் கையை விட்டவள் சுண்டல் காலி என்பதை தெரிந்து கொண்டாள். சரி நேரம் ஆகுது, வீட்டுக்கு போலாம் என்று பஸ் ஸ்டாண்ட் நோக்கி நடையை கட்டினாள்.
அங்கே ஏதோ ரோட்டில் தகராறு நடந்து கொண்டிருக்க அந்த பிரச்சனைக்கு பஞ்சாயத்து தலைவராக அவர்களை சமாதானம் செய்து கொண்டிருந்தது பிரசாந்த் என்பதை பார்த்து, இந்த பரோபகாரிக்கு ஆபீஸ்ல மட்டும் இல்ல ரோட்ல கூட இந்த வேலை தானா? அவங்க அவங்களுக்கே 1000 பிரச்சனை இருந்தா இதுல இந்த ஆள் எப்படிதான் ஊரார் பிரச்சனை எல்லாம் எடுத்து தலையில போட்டுக்கிறாரோ, சரியான ஊர்வம்பு பிடிச்சாளு என்று அவனை பார்த்து கொண்டே சென்று பஸ்ஸில் ஏறினாள். சண்டை போட்டு கொண்டிருந்த அந்த இருவரையும் பிரசாத் தீவிரமாக சமாதானம் செய்து கொண்டிருந்ததில் ராதிகாவை அவன் கவனித்ததாக தெரியவில்லை. ஒரு வாரம் சென்றது. அந்த பிரசாந்த் ஆபீஸ் உள்ளே நுழைந்ததும் அனைவருக்கும் குட் மார்னிங் கூறிக்கொண்டு கலகலவென பேசிக் கொண்டு செல்ல ராதிகாவை பார்த்து சிரித்த முகத்துடன் குட் மார்னிங் மேடம் என்றான். அவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவள் முகத்தில் ஏதோ கலவரம் தெரிந்தது. என்ன மேடம், எப்பவும் கலகலன்னு பேசலன்னாலும் அட்லீஸ்ட் குட் மார்னிங்காவது சொல்லுவீங்க, இப்ப என்னாச்சு, அது கூட சொல்லக்கூடாதுன்னு இருந்துட்டீங்களா என்று அவளை உற்று பார்த்தான். பிரசாந்த், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்று அவள் திரு திருவன விழித்து கொண்டிருக்க, என்ன மேடம் ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்ன என்று அவளிடம் வந்தான். ஒண்ணும் இல்ல, அது வந்து. அட சொல்லுங்க மேடம், ஏன் தயங்குறீங்க? நேத்து நான் அந்த காயத்ரி பென்ஷன் ஃபைல இங்க முடிக்க முடியலன்னு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பார்த்தேன். காலையில வர்ற அவசரத்துல அதை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அதை இன்னைக்கு சார் கேட்பாரு, அவரோட சொந்த பொறுப்புல அதை கொடுத்திருந்தாரு. அதை இன்னைக்கு கொடுத்தே ஆகணும்னாரு. நான் வேற வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்குன்னு பார்த்து சார் வேற சீக்கிரமா வந்து உக்காந்துட்டு இருக்காரு. நான் இப்ப என்ன சொல்வேன், அதுதான் பயமா இருக்கு. அதுக்கு என்ன, வீட்டுக்கு போன் போட்டு யாரையாவது எடுத்துட்டு வர சொல்லுங்க. அப்பா வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, தம்பிங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருப்பாங்க, அம்மாவும் தாத்தாவும் தான். தாத்தாவால நடக்க முடியாது, ரொம்ப வயசானவரு, பாவம். அப்ப நீங்க போயிட்டு வந்துடுங்க. பிரசாந்த், நான் இப்ப போகணும்னா ஆட்டோ புடிச்சு போகணும். எங்கேயாவது ஆட்டோ கிடைச்சிடும். ஆனா திரும்பி நான் வரும்போது டக்குன்னு ஆட்டோ கிடைக்காது. எங்க வீட்ல இருந்து மெயின் ரோடு வரவே 10 நிமிஷம் மேல நடக்கணும். அங்கெல்லாம் ஆட்டோ வர்றது கஷ்டம். அதுவும் இல்லாம சார்கிட்ட என்னத்த சொல்லிட்டு போறது? என்னை பார்த்தாலே ஃபைல் தான் கேட்பாரு. அப்படியே போனனாலும் ஃபைல கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன் என்று அழ ஆரம்பித்தாள். மேடம் என்ன இது, இதுக்கு போய்? சரி இருங்க நான் வந்துடுறேன் என்று உள்ளே சென்றவன் தனசேகரிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். அந்த கண்ணாடி கதவின் வழியே அவர்களை பார்த்து கொண்டிருந்த ராதிகா ஒன்றும் புரியாமல் பதட்டத்துடன் நகத்தை கடித்துக் கொண்டிருக்க பரபரப்பாக வெளியே வந்த பிரசாந்த், மேடம் வாங்க போலாம் என்று அவளை அழைத்து விட்டு வெளியே சென்று வண்டியை ஸ்டார்ட் செய்தான். ஒன்றும் புரியாமல் அவன் பின்னால் ஓடினாள் ராதிகா. எங்க போறோம் பிரசாந்த்? உங்க வீட்டுக்கு தான், ஏறுங்க என்று அவர் கூற ஒன்றும் பேசாமல் ஏறி அமர்ந்தாள். அரை மணி நேரத்தில் ஃபைலுடன் இருவரும் ஆபீஸ் உள்ளே வர அழுத்து களைத்து சீட்டில் அமர்ந்தாள் ராதிகா.
மேடம் இப்ப பரவாயில்லையா? அந்த காயத்ரி ஃபைல பாத்துட்டீங்களா? சீக்கிரம் எடுங்க என்று தனசேகரன் அவள் சீட்டின் அருகில் வந்து நின்று கொண்டு கேட்க பட்டுன்னு எழுந்து கொண்டு, ஆ தோ சார், தோ எல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன் என்ற ஃபைலை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். ஓகே குட், நீங்க உட்காருங்க என்று உள்ளே சென்றான் தனசேகர். அப்பாடா என்று சீட்டில் அமர்ந்தாள் ராதிகா. அவள் கண்கள் பிரசாந்தை பார்த்தது. அவன் வேலையில் மூழ்கியிருந்தான். அன்று மாலை வீட்டிற்கு கிளம்பிய ராதிகா பிரசாந்திடம் சென்று நின்றாள். என்ன மேடம் அதிசயமா இருக்கு, நீங்களா இங்க வந்து நிக்கிறீங்க என்றான் பிரசாந்த் சிரித்து கொண்டு. ஒன்னும் இல்ல, thanks சொல்லத்தான் வந்தேன். அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு இன்னைக்கு நீங்க ட்ரீட் கொடுக்கணும் என்றான் குறும்பாக சிரித்து கொண்டு. ட்ரீட்டா? என்ன ட்ரீட் என்று சிரித்தாள். நீங்க வழக்கமா பார்க்ல சாப்பிடுற சுண்டல் தான் என்று அவன் கூறியதும் அவள் கண்கள் விரிந்தது. என்னது, நான் பார்க்ல சுண்டல் சாப்பிடுறது உங்களுக்கு எப்படி தெரியும்னு தானே கேக்குறீங்க? எல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்கு உங்க கூட நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா என்றான். கண்டிப்பா வாங்க என்று சிரித்து கொண்டே நகர்ந்து நின்றாள் ராதிகா. அவள் பேச்சு நடவடிக்கை அனைத்தையும் பார்க்கும்போது பிரசாந்தின் மீது அவளுக்கு நல்ல அபிப்பிராயம் வந்து விட்டதாக தெரிந்தது. இருவரும் பார்க்கில் அமர்ந்து கொண்டு சுண்டலை சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ஆமா ராதிகா, நீங்க எப்பவும் இப்படிதானா? ரொம்ப மூடியா இருப்பீங்களா? ஆமா பிரசாந்த், நம்ம வீட்டு விஷயத்த எதுக்கு எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கணும்? அது எனக்கு பிடிக்காது. மத்தபடி அனாவசியமா நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன். இப்படியே இருந்தா எப்படி மேடம்? நாம பிரச்சனைய சொல்லி புலம்ப வேண்டியது இல்லைன்னாலும் அதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கிட்டா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். எல்லார்கிட்டயும் சொல்லலைன்னாலும் நமக்குன்னு ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? ஏன்னா நாமளே மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தா அது நோய் தான். சரி அது போகட்டும், காலையில ஃபைல ஏன் எடுத்துட்டு வர மறந்துட்டீங்க? எங்க பிரசாத், வீட்ல ஒரே நச்சரிப்பு என்று தனது வீட்டில் இருக்கும் அனைவர் பற்றியும் கூறினாள். இதுக்குதான் நிம்மதியா கொஞ்ச நேரம் இந்த பார்க்ல தினமும் உட்காந்துட்டு போவேன் என்றாள் சலிப்பாக. இதை கேட்டு சிரித்தான் பிரசாந்த். அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், என்ன சிரிக்கிறீங்க? எங்க குடும்பத்தை பத்தி சொன்னா உங்களுக்கே சிரிப்பா வருது இல்ல? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது ஒரு விஷயமா? அதுதான். என்ன இது ஒரு விஷயமான அசால்ட்டா கேக்குறீங்க? ஆஞ்சி ஒஞ்சி வீட்டுக்கு போனா அங்க நிம்மதி இருக்கணும் இல்ல? ராதிகா, நீங்க நிம்மதின்றத எங்கேயோ தேடுறீங்க, அது உங்களுக்குள்ளதான் இருக்குது. அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். என்ன அப்படி பாக்குறீங்க? உங்க மனசுல நிம்மதி இல்லாம நீங்க என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு நிம்மதி தராது. முதல்ல நாம நம்ம மனசை அமைதியா வச்சுக்கிட்டு இருந்தா சுத்தி நடக்கிற எல்லாத்தையும் சரியான கண்ணோட்டத்துல பார்ப்போம். எதுவுமே நம்மள பாதிக்காது. அப்ப அதுக்கான தீர்வும் ஈஸியா இருக்கும்.
அதை விட்டுட்டு நீங்க எல்லாத்தையும் தொந்தரவா சகிப்பு தன்மையோட பாக்குறீங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாமே தொந்தரவா தெரியுது என்றான். அப்ப நான் என்ன பண்றது? இது புத்திசாலித்தனம். நான் சொல்றது போல இன்னைக்கு செய்யுங்க, அப்புறம் பாருங்க எல்லாமே சரியாகிடும் என்றான். அன்று மாலை வீட்டிற்கு சென்ற ராதிகா புது புத்தகத்தை எடுத்து திண்ணையில் இருந்த தாத்தாவிடம் கொடுத்தாள். அம்மாடி, என்னம்மா நான் கேட்காமலே வாங்கிட்டு வந்துட்டியா என்று பூரித்தார் சண்முகம். ஆமா தாத்தா, இந்தாங்க பல்லுல மாட்டாத பகோடா என்று சூடான பகோடாவை எடுத்து அவரிடம் கொடுத்துவிட்டு உள்ளே சென்றவள் தனது தம்பிகளுக்கு 2 புதிய ஜெல் பென்களை எடுத்து கொடுத்தாள். இதோ பாரு, உனக்கு ப்ளூ கலர், உனக்கு கிரீன் கலர், ஓகேவா? இனிமே மாறாது. தேங்க்ஸ்கா என்று அவளை கட்டி கொண்டனர் இருவரும். சந்தோஷமாக அவர்கள் துள்ளி குதித்து கொண்டு செல்வதை பார்த்து கொண்டே தனது தாயிடம் சென்றவள், அம்மா நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், அப்புறம் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நைட்டு சாப்பாடு செய்யலாம், நீங்க தனியா கஷ்டப்படாதீங்க என்றாள். அவளை ஆச்சரியமாக பார்த்த பார்வதி, என்னடா கண்ணு நீயே அழைச்சு களைச்சு வர்ற, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நானே பாத்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு என்றாள். பரவாயில்லம்மா, நானும் வரேன் இருங்க என்று உள்ளே சென்றவள் தனது தந்தையிடம் சென்று, அப்பா நைட்டு என் சாரி அயன் பண்ணும்போது உங்க சட்டையும் அயன் பண்ணிடுறேன், அதை எடுத்து மேல வைங்க என்று கூறிவிட்டு பாத்ரூம் சென்றாள். ஒரு வாரம் சென்றது. அன்று ஆபீஸில் சிரித்த முகத்துடன் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்த ராதிகாவின் பின்னால் வந்து நின்றான் பிரசாந்த். என்ன மேடம் இப்பெல்லாம் ரொம்ப கலகலப்பா இருக்கீங்க என்றான் சிரித்து கொண்டு. எல்லாம் உங்க ட்ரைனிங் தான் என்று அனைவரும் சிரித்து கொண்டு கூறினர். ஆமாம் பிரசாந்த், இங்க மட்டும் இல்ல வீட்லயும் நான் கலகலப்பா எல்லார்கிட்டயும் அன்பா நடந்துக்கிறத பார்த்து எல்லாரும் என் மேல இப்ப பாசமா இருக்காங்க. நானும் அவங்க கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன், அவங்களும் என்கிட்ட சொல்றாங்க. இப்ப மனசே ஏதோ லேசா ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்குது என்றாள். சிரித்து கொண்டே தன் சீட்டில் அமர்ந்த பிரசாந்தின் அருகில் சென்று நின்றாள் அவள். வெரி குட் ராதிகா, மனசை எப்போ திரை போட்டு மூடி வைக்க வைக்க நமக்கு தான் அது ஆபத்து. எப்ப நாம இந்த மனத்திரைய விலக்கிட்டு வெளியில வர்றோமோ அப்பவே எல்லாம் மாறிடும். நாம புதுசா பிறந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நாம நட்போட ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசும்போது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஒரு சில சமயம் நமக்கு தோணாதது கூட அவங்களுக்கு தோணலாம் இல்லையா? ஏன்னா நாம அந்த பிரச்சனைக்குள்ள இருந்து பார்ப்போம், மத்தவங்க வெளியில நின்னு யோசிப்பாங்க. ஆமா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா உங்ககிட்ட ஒண்ணு நான் கேட்கணும்னு இருந்தேன். அன்னைக்கு சார் கிட்ட போய் நீங்க என்ன சொன்னீங்க? அவர் எப்படி வீட்டுக்கு போக பர்மிஷன் கொடுத்தாரு? இத நான் கேட்கணும்னு கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இப்ப சொல்லுங்களேன் என்றாள் ராதிகா.
அதுவா என்று சுற்றி பார்த்துவிட்டு மெலிதாக அவள் அருகில் வந்து, உங்களுக்கு வயிற்று வலி அதிகமா இருக்கு, அதனால ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னேன். அவரும் நீங்க உம்முன்னு இருக்கிறத பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டாரு. அவரும் 2 பொண்ணை பெத்தவரு, பெரியவரு, அவருக்கு தெரியும் லேடிஸ் பிரச்சனை, அதுதான் என்று மெதுவாக சிரித்தான். அட பாவி, ச்ச, இந்த காரணத்தையா சொன்னீங்க என்று வெட்கப்பட்டாள் ராதிகா. பொய்மையும் வாய்மை எனப்படும் புரை தீர்த்த நன்மை பயக்குமெனின் என்றான் சிரித்து கொண்டு. சரி சரி, எங்க அப்பா அவரோட ஃப்ரெண்டு பையனை எனக்காக பார்த்திருக்காராம், எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. இந்தாங்க பையன் போட்டோ, நீங்களும் ஒரு வாட்டி பார்த்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படியா? அப்ப பையனை நீங்க பாத்துட்டீங்களா? உங்களுக்கு ஓகேவா? பின்ன ஓகே இல்லாமலா? அவரை யார்தான் வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்ப சரி, நான் எங்க அப்பா கிட்ட எப்பவோ ஓகே சொல்லிட்டேன். இன்னைக்கு போய் பொண்ணுக்கும் ஓகேவா, இந்த பொண்ணு பாக்குறதெல்லாம் வேண்டாம், நேரா கல்யாணத்துக்கே நாள் குறிச்சிருன்னு சொல்லிடுறேன் என்றான் பிரசாந்த். அவசரத்தை பாரு என்று அவனை லேசாக அடித்து விட்டு சிரித்தாள். அவனும் சிரித்தான். 3 மாதத்தில் ராதிகா பிரசாந்த் திருமணம் இனிதே நடைபெற அனைவரும் வாழ்த்தி மகிழ்ந்தனர். இத்துடன் மனத்திரை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.